வணக்கம், Ammachi vaithiyam. இன்று நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, மாங்கொட்டை அது உள்ள இருக்க பருப்பை பற்றி. இது பாதி பேர்த்துக்கு இல்லை, தொண்ணூறு பர்சன்ட் பேருக்கும் தெரியாது. மாம்பழத்தை சாப்பிடுவாங்க, தோலை சாப்பிடுவாங்க, இல்லை தோலை தூக்கி போட்டு எறிவாங்க. அந்த மாங்கொட்டையை அப்படியே போட்டுருவாங்க. ஆனால் அந்த மாங்கொட்டை உள்ளே இருக்கிறது ஒரு தங்க பஸ்பம் மாதிரி. அது வந்து ஆண்டவன் படைப்பில் வந்து நம்மளுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அது அமைஞ்சது. இது வந்து யாருக்குமே தெரியாது. அதான் தொண்ணூறு பர்சன்ட் தெரியாது. அது என்னென்ன நோய்க்கு குணமாகும் தெரியுங்களா? அந்த மாம்பருப்பை மாங்கொட்டை எடுத்து அடுப்பில் போட்டுடணும். இது விறகடுப்பில் போட்டு அதை நல்லா எரிச்சிட்டு உள்ளே இருக்க பருப்பு வந்து அதுதான் உங்களுக்கு காயகல்பு மூலிகை மாதிரி. அது அவ்வளோ ஒரு அதான் அற்புதமான ஒரு நம்ம பொருள். அது என்னென்னா, அந்த மாங்காயை கொட்டையை நம்ம அடுப்பில் போட்டோம்னா எல்லாம் வெந்துடும். வெந்துட்டு க சாம்பலாக போய்டும். அந்த பருப்பு அப்படியே உள்ளே இருக்கும் பாருங்க, அதை எடுத்து புட்டு புட்டு எங்கள் ஊரில் வந்து ஒரு அக்கா தஞ்சாவூர்காரங்க, அவங்க எடுத்து அழகாக புட்டு புட்டு சாப்பிடுவாங்க. எனக்கு கொடுப்பாங்க, அப்படியே வெந்திருக்கும், அருமையாக இருக்கும். நானும் சாப்பிட்ருக்கேன். அதே மாதிரி அந்த பருப்பு எடுத்து நம்ம வந்து பிள்ளைங்க லூஸ் மோஷன், பெரியவங்களோ லூ பிள்ளைங்களோ லூஸ் மோஷன் போகிறவங்களுக்கு அந்த பருப்பை நல்லா இடித்து அதில் மோர்லேயோ தயிர்லேயோ போட்டு கலந்து கொடுத்தா அப்படியே நிற்கும், பிரேக் ஆகும். அதே இடத்துல இதை வந்து பவுடராக பண்ணிக்கலாம். போட்டு நல்லா போட்டு அதை கொட்டையை எடுத்துட்டு அதை வந்து அடுப்பில் காட்டுவாங்க அப்போல்லாம். இப்போ அடுப்புக்கே வழி இல்லை. அதனால் சும்மா பவுடராகவே அதை நுணுக்கி அப்படியே பவுடராகவே காய வைங்க. இல்லை சின்ன சின்ன பீஸாக போட்டு மிக்சியில் போட்டு அதை நல்லா காய வைங்க. காய வச்சு அந்த பவுடரை நம்ம தேன்லேயோ மோர்லேயோ இல்லை வெந்நீர்லேயோ போட்டு எதில் வேணுமோ சாப்பிட்லாம். அது எதுக்குமே உகந்தது. அதே மாதிரி வெள்ளைப்படுறது பாருங்கள், வெள்ளைப்படுது அந்த அந்த வந்து பொண்ணுடம்பு அவ்வளவுமே மெயினாக வந்து அப்படியே அரிக்கிற மாதிரி தெரியும். அதுக்கெல்லாம் இதை வந்து சாப்பிட்டா சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். அதோட இது வந்து ஹார்ட்டுக்கு வந்து அவ்வளோ ஒரு வைட்டமின் சத்து கிடைக்குது. ஹோல்ஸ் அங்கங்கே இருக்க ஹோல்ஸுகள்லாம் எடுத்துடுது, கொலஸ்ட்ரால் எடுத்துருது. இவ்வளோ பிரச்சனையும் அந்த ஹோல்ஸ் எங்கெங்கே ஹோல்ஸு அடைப்பு எல்லாத்தையுமே இது வந்து சரி பண்ணிடுது இந்த மாங்கொட்டை.
அதோட இது வந்து நம்ம இது நம்ம நிறைய பேர் துவையல் சாப்பிடுவாங்க. துவையல் தேங்காய் கொஞ்சம் வச்சு இப்போ புளி மிளகா துவையல் அரைக்கிறோம்ல, அது மாதிரி இந்த மாங்கொட்டையும் அந்த பருப்பு எடுத்து அதையும் வச்சு அரைச்சி சாப்பிட்டா அமிர்தமாக இருக்கும். மாங்கொட்டை நம்ம கர்ப்பிணி பிள்ளைங்களுக்கெல்லாம் இது கொடுத்தா அந்த க அந்த குழந்தைக்கு அவ்வளோ பாதுகாப்பு. இன்னும் இதோட மருத்துவம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ மருத்துவம் இருக்குது. இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் அந்த பருப்பு எடுத்து அதை வந்து இனிமேல் வந்து மாங்கொட்டையை கீழே போட்டுறாதீங்க. அந்த பருப்பு எடுத்து அழகாக அதை பவுட்ரு பண்ணி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எதில் வேணுமோ பொடி இட்லி பொடி மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். சாப்பாடு பொடி மாதிரி பருப்போடு சேர்ந்து சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இது எல்லாமே பருப்போடு சேர்ந்து போட்டு நம்ம இப்போ பொடி எப்படி பண்ணுறோமோ அதோடு சேர்த்து இதையும் போட்டு மிக்சியில் போட்டு அடித்து நல்லா காய வச்சிடணும். மிக்சியில் போட்டு அடித்து வச்சா அவ்வளோ அமிர்தமாக இருக்கும். இதெல்லாம் தெரியாமல் இவ்வளோ நாள் நம்ம ஜனங்க வந்து எல்லாமே தூக்கி கீழே போட்டுருந்தீங்க. இனிமேல் இதை செஞ்சு சாப்பிடுங்க, உங்கள் உடம்பே நல்லா மெருகேறிடும். அந்தளவுக்கு அந்த மாங்கொட்டையோட பருப்பு செய்து சாப்பிடுங்க. இதெல்லாம் நம்ம வந்து சொல்கிறதுக்கு முன்னாடியே நான் ஒன்று கேட்டிருப்பேன். அதை வந்து சரி ரொம்ப பஸ்ட்டாக போட்டு அவங்கள நோகடிக்கிறாரு. இப்போ சொல்லி முடிச்சுட்டு கேட்குறேன். நான் என்ன கேட்பேன்னு உங்களுக்கு தெரியும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுதான் என்னோடது. இதெல்லாம் வந்து பழமையை வந்து நீங்கள் வந்து நாலு பேர்த்துக்கு சொன்னால் அவங்க ஒரு நாலு பயன் அடைவாங்க. இதுக்காக தான் இவ்வளோ தூரம் போராடிக்கிட்டு சொல்கிறோம். ஜனங்க தெரிஞ்சு இதெல்லாம் இந்த வைத்தியத்தை நம்ம பழமொழி சொல்லுவாங்க, வைத்தியத்தை கொடுக்காத வாணியத்தை கொடுக்கணும். அது மாதிரி பாதி வைத்தியம் நம்ம கை வைத்தியமே பாதி நம்மளே குணப்படுத்திக்கலாம். செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.